ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் 12 ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். கடகராசி நேயர்களை, இந்த வாரம் தாமதமான பணிகள்லாம் சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இடமாற்றம் வரும். இப்போதான் உடல்நிலை பாதிப்புலேருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கீங்க. இப்போ சில விஷயங்கள்லாம் யோசிக்கிறீங்க என்ன பண்ணலான்னு. என்னென்ன உங்களுடைய குழந்தைகள் ஜாதகம், முக்கியமாக உங்களுடைய பொண்ணு ஜாதகம் உங்களுக்கு நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் சில மாற்றங்கள் வரும். அதாவது என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னால், உத்தியோகத்தில், சொந்த தொழிலில், இல்லைன்னா சில பேருக்கு இடம் மாறி போய் குடும்பத்தை விட்டு இடம் மாறி போய் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, சில பேருக்கு உள்நாடு வெளிநாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள் ஸ்மூத்தாக போகும். சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட தான் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இப்படி தான் செய்யணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அகலக்கால் வைக்காமல் சில விஷயங்கள்லாம் யோசிச்சு தான் செய்கிறீங்க. இருப்பினும் பழைய கேஸெல்லாம் இப்போ கொஞ்சம் விஷயங்கள்லாம் வருது. பழைய கேஸ்லாம் இப்போ கொஞ்சம் லேசாக தலை தூக்குறது. அதெல்லாம் கொஞ்சம் நிலுவையில் இருந்துகிட்டே தான் அடுத்ததுக்கு தான் சில விஷயங்கள்லாம் வரும். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராக இருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் நிறையா ஃபேஸ் பண்ணியாச்சு. கடந்த 5-6 வருஷமாகவே பிரச்சனைகள்லாம் கடந்தாச்சு, பிரச்சனைகளை பார்த்தாச்சு. மரியாதை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் ஒரு கடகராசிக்காக பூச நட்சத்திர கடகராசி, ஆயுள் நட்சத்திர கடகராசி, புனர்பூச நட்சத்திர கடகராசிலாம் சில நேரத்தில் நிறைய அசிங்கப்பட்டாச்சுன்னு கூட சொல்லலாம். இதுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய சில விஷயம் நான் அனுபவப்பட்டுட்டேன், இனிமேல் நான் என்னுடைய தவறை நினைத்து சில விஷயங்களை திருத்தி நான் எப்படி போகிறோமோ அப்படி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருக்கீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உற்றார் உறவினர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கை கொடுக்கறதுங்கிறது சிரமம் தான். வந்து என்னென்னா அவங்கள பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஃபேமிலியில் சிறு சிறு சண்டைகள் வந்து தான் போகும். ஒன்றும் பண்ண முடியாது. அவாய்ட் சிறு சிறு சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அன்னாட உள்ள பிரச்சனைகளை சரிப்போ பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறது நல்லது, சிறு சண்டைகள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்லாம் நல்ல ஆர்டர்ஸ்லாம் அதிகரிக்கும். பிஸ்னஸ்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போவீங்க. அதே போல் ரெனோவேஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நேரம் வந்தாச்சு. வீடு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறதோ, புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கீங்க, பாதியில் நின்று போச்சு, அது திரும்ப கட்டுறதுக்கு உண்டான ஒரு சில யோகங்கள் அமைப்புகள்லாம் வந்தாச்சு. ஸோ நல்லா இது பண்ணுங்கள். ஆக்சிடென்ட் விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நார்மலாக போயின்னு இருக்கு. கிச்சன் விஷயத்தில் லேடிஸில் கிச்சன் விஷயத்தில் பெண்கள் வந்து சமையல் அறையில் கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களை கேஸ்லாம் ஆஃப் பண்ணியிருக்கா, உங்களுக்கு எப்படி இருக்குது, அடுப்பு எரியறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுட்டுக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் சில விஷயங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமையில் சாயங்காலத்தில், புதன்கிழமையில் சாயங்காலத்தில் அல்லது வியாழக்கிழமையில சாயங்காலத்தில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வில்வம் சாற்றி அர்ச்சனை செய்யுங்க. இந்த வாரத்துக்கான சில நல்ல விஷயங்கள் உங்கள் ராசிக்கு வரும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு சொல்ல முடியாது. சில பேர் வேணும்னே அவப்பயிர் பண்ணணுன்னே வருவாங்க. சில பேர் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் இந்த வாரத்தில் உங்களுக்கு செய்யறேன்னு சொன்னவங்க அப்படியே தடங்கல் பண்ணுவாங்க. இல்லை முடியாது, சண்டை போடுவாங்க. என்ன பண்ணுவேன், உன்னால் முடிஞ்சதா பண்ணு அப்படின்லாம் சண்டை போடுவாங்க. ஸோ சில விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து அமைதியாக சில விஷயங்களை கொண்டு போகிறது நல்லது. மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பவர் கொஞ்சம் குறையுது, அது கூடுதலாக நிறையா இருக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் காதல் வாழ்க்கை தற்போது இப்போ வந்து இந்த வாரத்துக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் போயின்னு இருக்கும், ரிலேஷன்ஷிப்லாம் போயின்னு இருக்கு. இதில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கொள்வது உங்ககிட்ட தான் இருக்குது. அதே போல் ஒரு உங்களோட பேரண்ட்ஸ், பெற்றோர்களுடைய உடல்நிலை அதுக்குண்டான எக்ஸ்பென்சிவ்லாம் கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பண்ணுங்க. சுபகாரியத்திற்கான பேசுவதற்கான நேரம் வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் நல்லபடியாக பண்ணுங்க. பார்ப்போம். சுபம், வாழ்க வளமுடன்.